பழைய ரஜினிகாந்தை நம்ம பாத்திர முடியுமாங்கிற ஏக்கங்கள்ல எத்தனை பேர் இருக்காங்க. உங்க ரசிகர்களை கூப்பிட்டு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க பதில். இப்ப அனிருத் போட்டு ஏதாவது ஒரு டைட்டில் மியூசிக் ஃபேமஸ் ஆயிருக்கா? இத்தனை படங்கள் ரஜினி சாருக்கு பண்ணியிருக்கிறாரு. ஏதாவது விண்டேஜ் ரஜினியை கொண்டு வந்தாரு பாருங்க. அதுக்கு அவர் என்ன டெக்னிக்கலா பாடுபட்டாரோ எப்படி யோசிச்சாரோ தெரியல, அதுக்கு சல்யூட்டு. நாகார்ஜுனா பின்னிட்டாரு. அந்த நாகார்ஜுனா வந்த சீன் வந்து அப்படியே பர்த்டே கேக்க வெட்டி அப்படி துண்டா வச்ச மாதிரி இருக்கு. சம்பந்தம் இல்லாம கேரக்டர் கொடுக்குறங்கிற பேர்ல ரெண்டு பேரை குழப்பினது யாரெல்லாம் கேட்டீங்கன்னா உபேந்திரா, அமீர்கான்.
சார், நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம எடுத்து முடிச்சோம்.
ஆமா.
அதுல பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, எனக்கு நீங்க ரஜினி ரசிகரா இருப்பீங்களோ அப்படின்னு ஃபர்ஸ்ட் தோணுச்சு. நீங்க ரஜினி ரசிகர்னே நான் நினைச்சுக்கிறேன். ஆனா இந்த படத்துல என்னெல்லாம் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்து கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்க கேட்டீங்களா ரஜினி ரசிகரா நீங்க அப்படின்னு கேட்டீங்களா? அண்ணாமலை படம் வரும்பொழுதே நாங்க வந்து ரஜினி சாருக்கு மன்றம் ஆரம்பிச்சவங்க ஊர்ல. அவரை பார்த்துட்டு தான் நான் சினிமா நடிக்கணும்னு ஆசைப்பட்டு சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அதுல வந்து ஒரு 100 படங்கள் நான் வேலை பார்த்துருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கேன். 100 படம் வேலை பார்த்துட்டு எனக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காததுனால கால சூழ்நிலைகள் பல வேலைகளை பார்த்து ஜோதிட துறைக்கு வந்து ஜோதிடனா இன்னைக்கு ஒரு ஜோதிடத்தினா வந்து கிட்டத்தட்ட 18 வருஷம் ஆச்சு. நான் உண்மையிலேயே ரஜினி சாரை அணு அணுவாக ரசித்தவன் தான், அதில் நான் மறைக்க விரும்பல. ரஜினி சாரோட ரசிகன் தான். ஆனா நான் எதிர்பார்த்த ஒரு ரசிகனா நான் எதிர்பார்த்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாட்ஷாவுல எப்படி வந்து ஒரு தாடி வச்ச ரஜினி வந்தோடனே ஒரு ரோல் கொடுக்குறாங்க, பாதி படத்துக்கு மேல அவர் ஆக்கிரமிச்சுக்கிறாரு. பாட்ஷா பாட்ஷா யாரு பாட்ஷா யாரு பாட்ஷா யாரு பாட்ஷா யாருன்னு அப்படியே எமோஷனல் கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதன் பிறகு அந்த பாட்ஷா வந்த உடனே அது இன்னும் ஸ்பீடா போகுது. அப்ப அந்த பாட்ஷா படம் வந்து தொய்வில்லாம போனதுனால தான் அந்த பாட்ஷா படத்தில் முக்கியமான ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் உண்டு, அதை மக்களே மறந்துட்டாங்க. பாட்ஷா படத்தில் ரஜினி கூட இருந்த எல்லாருக்குமே வயசாயிடும், ரஜினி சாருக்கு மட்டும் வயசாகாது. அவரு வில்லன் எடுத்து வளர்த்த பொண்ணு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணை தான் ரஜினி கல்யாணம் பண்றாரு. இந்த குற்றம் குறை கதைகள்ல இருக்கு, அதை யாருமே கண்டுபிடிக்கல. ஏன்னா படம் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு ஃபிட் ஆயிடுச்சு. இந்த ரஜினி ஹீரோவை பண்ண அந்த வேஷம் வந்து அந்த கதையோட அப்படி அப்படி ஜம்முன்னு ஒட்டிக்கிச்சு.
கண்ணை மறைச்சிருச்சு.
எங்க கண்ண ரசிகர்களுடைய கண்ணை மறைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம மியூசிக் தேவா. இப்போ நம்ம மியூசிக்கை பத்தி ஏன் திரும்ப திரும்ப பேச வேண்டியிருக்குன்னா, ரஜினி சாரை தூக்கி விட்டதே மியூசிக் தாங்க. தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டைட்டில் போட்டோடனே ஹே ஹே ஹேன்னு அந்த ரஜினி வரும்போது மக்கள் எப்படி கை தட்டுறாங்க அந்த மியூசிக்கு. அப்ப அந்த மியூசிக்கு தான் ரஜினி. இப்ப அனிருத் போட்டு ஏதாவது ஒரு டைட்டில் மியூசிக் ஃபேமஸ் ஆயிருக்கா? இத்தனை படங்கள் ரஜினி சாருக்கு பண்ணியிருக்கிறாரு, ஏதாவது ஒரு பாட்டு மனசுல நிக்குதா?
அப்போதைக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு, அதுக்கப்புறம் மறந்துடும். ஆனா இன்னைக்கும் ரஜினி சார் பழைய படங்களை பாருங்க, பொத்துக்கிட்டு ஊத்துதடிவானம், ஆப்பக்கடை அன்னக்கிளியே, அந்த முரட்டுக்கால பொதுவாக எம்மனசு சிங்கம், அந்த பாட்டெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க 6ல இருந்து 60 படத்துல அவருக்கு மேக்கப் அதிகமாவே இருக்காதுங்க.
முள்ளும் மலரும் சார், அந்த படம் சொல்ல மாட்டேங்க.
முள்ளும் மலரும் மறக்கவே முடியாது. ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் இந்த கண்மணியே காதல் என் அந்த பாட்டுல என்ன பண்ணுவாருன்னா, ஒரு ஒயிட் ஷர்ட்டை போட்டு பட்டனே போட்டிருக்க மாட்டாரு, ஒரே ஒரு முடிச்சு தான் போட்டிருப்பாரு. அப்படி வந்து நிப்பாரு. அவர் நின்று அந்த கேமராவை பாக்குற ஆங்கிளே வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரசிக்கப்பட்ட மனுஷன் கையில கிடைச்ச பிறகு கூட மக்கள் இந்த நேரத்துல ரஜினி டானிக் குடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சரியான குடிச்ச திருப்தி இல்லாத ஒரு நிலை வந்தோடனே ஒரு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இதுல எந்தெந்த இடத்துல கேரக்டர் மிஸ்டேக் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சோபின்னு சொல்லி ஒரு மலையாள ஆக்டர் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அவருடைய ரோலை அவர் நல்லா பண்ணிருக்கிறாரு, அவரை நம்ம தவறு சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய ரோலை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அவர் ரோலை குறைச்சிருந்தா மற்ற நடிகர்களுக்கு அதுல கொஞ்சம் இடம் கிடைக்கும். சத்யராஜ வெறுமனையே நண்பரா காட்டுறாங்க. நீங்க நல்லா பாருங்க, அந்த படத்துல ஒரு சீனை வந்து சத்யராஜை கட்டி போட்டு அடிக்கிற சீன்ல சத்யராஜ் நிக்கிற உருவத்துக்கும் அவனுக்கு அடிக்கிற இதுக்கும் ஏதாவது பொருத்தமா இருக்கா? சத்யராஜ் அந்த மொட்டை உருவத்துல நின்று எட்டிட்டு மிதிச்சானா வில்லன் எங்க போய் விழுவான்னு தெரியாது. அப்போ அந்த சீனை வந்து முதல்ல கிரியேஷன் பண்ணது இன்னொரு தவறு. இன்னொன்னு கேமராவில் என்ன தவறு பண்ணிருக்காங்கன்னா, ரஜினி சார் கூட வரக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரும் ரஜினி சாரை விட பெரிய பெரிய உருவமா முரட்டு முரட்டு உருவமா காட்டுறாங்க. இவர் அதுல சின்னதா தெரியுறாரு. நீங்க பழைய படங்கள்ல பாருங்க, ரஜினி சார் தான் பெருசா தெரிவாரு. அப்ப கேமரா நுணுக்கங்கள்லையும் தவறு நடந்திருக்கிறது. ரஜினி சாரை எங்கெங்க கொஞ்சம் ஆங்கிள் காட்டணுங்கிறதுலயும் தவறு நடந்திருக்குது. இதுல பெரிய மிஸ்டேக் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜெயிலர் படம் பார்த்து இப்பதான் நம்ம பசி தீந்து உட்கார்ந்துருக்கிறோம். அதே கெட்டப், அது ஜெயிலர் படத்துல எப்படி வந்தாரோ அதே கெட்டப்ப போட்டது மிகப்பெரிய தவறு. ஜெயிலர் பார்ட் 2 மாதிரி ஆயிடுச்சு. இது யாருக்கு சிக்கலு? நெல்சனுக்கு தான் சிக்கலு. ஏன்னா ஜெயிலர் படத்துல நம்ம எந்தெந்த லொக்கேஷன் எல்லாம் பார்த்தோமோ கிட்டத்தட்ட அதே லொக்கேஷன் இதுல வருது, அதே கெட்டப்போட வராரு. சம்டைம்ஸ் நமக்கு ஜெயிலர் பாக்குறோமா கூலி பாக்குறோமான்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருக்கு. இவங்க என்ன பண்ணிருக்கலாம், ஜெயிலர் 2ன்னு வெளியிட்டு இருந்தாங்கன்னா கூட பிரச்சனை இருந்திருக்காது. அப்ப ஜெயிலர்ல உள்ளதுன்னு போயிருக்கும், கதை வேற மாதிரி களமா இருக்கும்.
நெல்சன் என்ன பண்ணாரு ஜெயிலர் 2 விட்டா?
அந்த மாதிரி அவங்க மாத்திருக்க வேண்டியதுதான், வேற வழி கிடையாது. அந்த சாயல்ல எடுக்கிறாங்க, அதே மேக்கப்ல எடுக்கிறாங்க, ஏதாவது மாறுபாடு இருக்கணும் இல்லையா? ஒரு அடுத்த படம்னு பேர் டைட்டில் வைக்கிறாங்கன்னா அந்த படத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றம் தெரியணும். இதுலலாம் அவங்க கோட்டை விட்டுருக்காங்க. ஒண்ணு, இதுல ஃபண்டாஸ்டிக்கா பண்ணது லோகேஷ் கனகராஜை நம்ம கைத்தட்டி வரவேற்க வேண்டியது.
விண்டேஜ் ரஜினியை கொண்டு வந்தாரு பாருங்க. அதுக்கு அவர் என்ன டெக்னிக்கலா பாடுபட்டாரோ எப்படி யோசிச்சாரோ தெரியல. அதுக்கு சல்யூட் லோகேஷ் கனகராஜுக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணியிருக்காரு அந்த விண்டேஜ் ரஜினி. அதை வந்து பாட்ஷா மாதிரி அதை பாதி படம் அந்த இதுல கொண்டு போயிருக்கலாம். சத்யராஜுக்கும் ரஜினிக்கும் அதிக கேரக்டர் கொடுத்துருக்கலாம். இந்த மலையாளி வில்லனை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி இதுல இன்னொரு பாராட்டத்தக்க விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாகார்ஜுனா பின்னிட்டாரியா. அந்த நாகார்ஜுனா வந்த சீன் வந்து அப்படியே பர்த்டே கேக்கை வெட்டி அப்படி துண்டா வச்ச மாதிரி இருக்கு. அவர் வந்த ரோல் மிகப்படுத்தல, கம்மி பண்ணல, கரெக்டா நாகார்ஜுனாவை பயன்படுத்தி கரெக்டா முடிச்சிருக்காங்க. நாகார்ஜுனா அந்த ரோலை சிறப்பா பண்ணியிருக்காரு. அவருக்கும் ஒரு சல்யூட்டு. இதுல ரெண்டாவது பாத்தீங்கன்னா, சம்பந்தம் இல்லாம கேரக்டர் கொடுக்குறங்கிற பேர்ல ரெண்டு பேரை குழப்பினது யாரெல்லாம் கேட்டீங்கன்னா, உபேந்திரா, அமீர்கான். இந்த உபேந்திராங்கிறது பெரிய ஆர்டிஸ்ட் கன்னடத்துல. அவரை வந்து இன்னும் சரியான முறையில் பயன்படுத்தியிருக்கலாம். உபேந்திராவை நல்ல முறையில பயன்படுத்தி இருந்தா இந்த படம் வேற கோணத்துல போயிருக்கும். இப்ப பாட்ஷாவால ரஜினிகாந்த் கூட எப்படி இருக்காங்களோ அந்த கெட்டப்ல அந்த சூழ்நிலையில பாம்பேயை மையப்படுத்தி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொண்டு போயிருந்தாங்கன்னா இந்த படம் விறுவிறுப்பா இருந்திருக்கும். இந்த படத்துக்கு இசை தேவாவுக்கோ அல்லது இளையராஜாவுக்கோ கொடுத்திருந்தா படத்தினுடைய மொத்த கருவே மாறி இருக்கும். அந்த மேக்கப்பை மாத்தி இந்த கதையில சின்ன சின்ன செதுக்கங்களை கொடுத்து தேவாவுக்கோ அல்லது இளையராஜாவுக்கோ கொடுத்திருந்தாங்கன்னா இந்த படம் ஜனரஞ்சகமான படமாக அமைந்திருக்கும். பாட்ஷா எப்படிப்பட்ட படம், தேவா அதுக்கு இசையமைச்சிருக்கிறாரு. தேவா தான் ரஜினிகாந்தனுடைய இசையை வந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போனவர் இளையராஜாவுக்கு பிறகு. இப்ப MS Viswanathan தான் ரஜினிகாந்துக்கு முதல்ல உயிர் கொடுத்தவர்னு சொல்லலாம். ஏன்னா நினைத்தால் இனிக்கும் படத்துல கமல் சார் வந்து அந்த ஸ்டேஜில் பாட்டு பாடுவாரு. அந்த பாட்டு பாடுறதுக்கு ஒரு வாட்டி வரமாட்டாரு. சம்போ சிவ சம்போன்னு ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க, அது MS விஸ்வநாதனோட குரல், ரஜினிக்கு உயிர் கொடுத்த குரல் அது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் ரஜினிகாந்தை மெருகேத்துறதுக்காக நிறைய மலேசியா வாசுதேவன் குரலை பயன்படுத்துவார். மலேசியா வாசுதேவன் குரல்ல வந்த பாடல்கள் அனைத்தும் ஹிட் ரஜினிகாந்துக்கு. இந்த மாவீரன்ல இருந்து எல்லாம் பயங்கர ஹிட்டு. அந்த மலேசியா வாசுதேவன் குரல் அவருக்கு ஃபிட் ஆச்சு. அதே மாதிரி தன்னுடைய கேரக்டருக்கு தகுந்த மாதிரியான குரல் வளத்துல உள்ளக்கூடிய பாடகர்களை பாட வைக்கணும். சும்மா எதை பாடினாலும் கேட்பாங்க, எப்படி அடிச்சாலும் பார்ப்பாங்க, என்ன செஞ்சாலும் பார்ப்பாங்கிற ஒரு அசால்ட்னஸ் இருக்கக்கூடாது. தொழிலை மிகவும் நேசிக்கக்கூடியவர் சூப்பர் ஸ்டார். தொழிலை வந்து அவர் வந்து சிவாஜி கணேசனுக்கு அடுத்தால சினிமாவில் வந்து தொழிலை பெரிய அளவுல மதிக்கக்கூடியவர் சூப்பர் ஸ்டார். அப்போ அந்த தொழிலில் உள்ள நுணுக்கங்களையும் அவர் பார்க்கணும். டைரக்டர் நீ என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கணும். அவர் வந்து கதையை கேட்கிறாரு, டைரக்டர் விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. தலையிடுறது தப்பு இல்லை. ஏன்னா இன்னும் ஒரு படமோ ரெண்டு படமோ மூணு படமோ அவ்வளவுதான். அப்போ இந்த காலகட்டங்கள் அந்த பினிஷிங் பண்ணக்கூடிய காலகட்டங்கள்ல அவர் அதுல கவனம் செலுத்தணும். கமலஹாசன் கவனம் செலுத்தி இருப்பார், அதனாலதான் விக்ரம் வெற்றி அடைஞ்சிச்சு.
கமலஹாசனை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அவர் கவனம் செலுத்தினதுனால தான் விக்ரம் வெற்றி அடைஞ்சிருக்கும். ஏன்னா எங்கெங்கெல்லாமே இவங்க கோட்டை விட்டுருப்பாங்கன்னு தெரியும். அவர் வந்து கொஞ்சம் சினிமாவை வந்து நோண்டி நொங்கு எடுக்கக்கூடியவர். அதனால அங்கங்க அவர் வந்து முலாம் பூசிட்டார். அதனால விக்ரம் வந்து ஒரு குறை சொல்ல முடியாத ஒரு படமாக, மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படத்தை இவ்வளவுக்குள்ள விரிச்சிருக்காங்க. 2.75 மணி நேரம் விரிச்சிருக்காங்க. இன்னைக்கு காலகட்டம்லாம் படம்லாம் 2.75 மணி நேரம்லாம் வச்சா ஓடாது. 2.25 மணி நேரத்தோட முடிச்சிடணும். 2 ஹவர்ஸ், அது மிஞ்சி போனா ஒரு 1/4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா. ஸ்பீடா இருக்காங்க மக்கள். எங்கேயுமே அதிகமா ஒரு இடத்துல டம்மா வர்றதுக்கு அவங்களுக்கு மைண்ட் இல்லை. அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொண்டு போனாதான் மக்கள் தேட்டருக்கு வர்றதே பணம் இருக்கவனும் இல்லாதவனும் மன நெருக்கடியை போக்கி ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போறதுக்கு தான் தேட்டருக்கு வர்றாங்க. அப்ப அந்த எமோஷனலை கூட நீங்க அழகா கொடுக்கணும். ஒரு அன்றாட ஒரு ஏழையினுடைய வீட்டுல நடக்கக்கூடிய எமோஷனல், அந்த உதாரணத்துக்கு சொன்ன மாதிரி அந்த 6ல இருந்து 60 வரையில ஒரு காதல் தோல்வியை கூட ஒரே வார்த்தையில ஒரு டயலாக் பேசியிருப்பாரு. அது இன்னைய வரைக்கும் மக்கள் மத்தியில ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அமுது புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, புரியாதவங்களுக்கு சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. எவ்வளோ அருமையான ஒரு டயலாக்கு, இதுல எவ்வளோ ஒரு எமோஷனல் இருக்கு, எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கு, இதை ரஜினி சார் சொல்லும்போது எவ்வளோ வேல்யூ இருக்கு, இதெல்லாம் நீங்க பாருங்க. இப்படிலாம் கொடுத்த நம்ம சூப்பர் ஸ்டாரை அப்படி நட இப்படி நடன்னு ஸ்லோ மோஷனை போட்டு அவரை பண்ணி இன்னும் அவர்கிட்ட சரக்கு இருக்குங்க, இன்னும் அவர்கிட்ட சரக்கு இருக்கு. அவரை ஒழுங்கா பயன்படுத்துங்க. இந்த மியூசிக் இதெல்லாம் ரஜினி சார் உங்கள்ட்ட தாழ்மையோடு கேட்டுக்கொள்வது, இந்த மியூசிக் விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்க பாட்டை இன்னும் கேட்கறதுக்கு நிறைய பேர் நாங்க காத்திருக்கோம். அது ஒரு காவியமா இருக்கணும். பழைய படங்களை கேட்ட மாதிரி உங்க பாடல்கள் காவியமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ரசிகர்களாக ஆசைப்படுகிறோம். அதை செய்யுங்க. பழைய இயக்குநர்கள்ட்ட உட்கார்ந்து பேசுங்க. உங்களுக்கு அரசியல்ல இருந்து நீங்க வரமாட்டேன்னு சொன்ன உடனே நீங்க யாருகிட்ட போனீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. மனவேதனையோடு இருக்கும் பொழுது 4 மாதம் 5 மாதம் வீட்டில் இருக்கும்போது முதல் முதலாக நீங்க தேடி சென்றது யாரை தெரியுமா? இசை ஞானி இளையராஜாவை தேடிதான் போனீங்க. அப்போ உங்க மனசு, உள் மனசு என்ன சொல்லுது? இந்த புனிதமான ஒரு ஆத்மாவிடம் போகும்போது மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும்னு உங்க உள் உணர்வு சொல்லுது இல்லையா? அப்ப அந்த மனுஷங்கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, அந்த மனுஷன் இருக்கக்கூடிய காலகட்டத்துல உங்க படத்துல ஒர்க் பண்ணாருன்னா எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே. இது ரெக்கமெண்டுக்காகவோ அவருக்காகவோ பேசல. அவர் ஒரு ஞானி, அவர் ஒரு இசை களஞ்சியம். அதை நாங்க இன்னும் பருக ஆசைப்படுறோம். நீங்க ஒரு பெரிய நடிப்புல ஒரு பெரிய ஆளு. நீங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு மக்களுக்கு கொடுக்கும்போது எங்களுக்கு எவ்வளவு குஷியா இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இளையராஜா இன்னைக்கு ராக்கமா கையை தட்டு தான் வெளிநாட்டுல, அது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மக்களுக்காக நிறைய படங்கள் நீங்க நடிச்சு கொடுக்கணும். உங்களுடைய படங்களை எதிர்பார்க்கிறோம். பழைய இயக்குநர்கள்ட்டையும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. பழைய இயக்குநர்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க. அவங்கெல்லாம் உங்களோட ஓடி வந்தவங்க, உங்களோட பணியாற்றினவங்க. அவங்களும் இதே மாதிரி நிறைய மனசுல குமுறல்ல இருப்பாங்க. ஒவ்வொருத்தட்டையா பேசும்போது தெரியும், அவங்கள்ட்டயும் சரக்கு இருக்கும். பழைய ஒயின் பாட்டில எப்படி வைக்கிறாங்க, ஒயின் விளைஞ்சா எவ்வளவுக்குள்ள விலை போகுது. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுல உள்ள விஷயங்களை உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி இனி உள்ள காலகட்டங்கள்ல ஒரு நல்ல 2 படங்களை கொடுங்க. கமல் சாரை நீங்களும் இணைஞ்சு ஒரு படத்துல நடிச்சு மக்களை திருப்திப்படுத்துங்க. இதை விட வேற என்ன சார் இருக்குன்னு எங்களுக்கு போதும், அது போதும். இதை தான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. என்னுடைய தனிப்பட்ட ஆசையை நான் சொல்லல, பல பேருக்கிட்ட சர்ச் பண்ணி ரசிகர்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் கூறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.